ஜி ஃபைவ் ஓடிடி தளம் தயாரித்திருக்கும் வெப்சீரிஸ் செருப்புக்கள் ஜாக்கிரதை சிங்காரவேலு இணைந்து தயாரித்திருக்கிறார் இவர் ஏற்கனவே மதில் என்ற வெப் வெப்சீரிஸை தயாரித்தவர் ஆவார் செருப்புக்கள் ஜாக்கிரதை காமெடி வெப் வெப்சீரிஸில் சிங்கம்புலி விவேக் ராஜகோபால் ஐரா அகர்வால் முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள் முத்து கணேஷ் இசையமைத்திருக்கிறார்கள் கங்காதரன் ஒளிப்பதிவாளராக அறிமுகமாக இருக்கிறார் இந்த வெப்சீரிசின் அறிமுக நிகழ்வு சென்னையில் நடந்தது இதில் வெப்சீரிஸ் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் இந்நிகழ்வில் நடிகர் சிங்கம்பொழி கலந்து கொண்டு பேசும்போது டெட் பாடி ஒன்று உச்ச போன கதையை ருசிகரமாக கூறினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் அனைவருக்கும் வணக்கம் சி சி ஃபைவ்ல அப்புறம் நான் இது பண்ணுறேன் பட்டு இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த சி ஃபை தௌசிக் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அதுக்கடுத்து தயாரிப்பாளர் சிங்காரோன் சாருக்கு எஸ்எஸ் குரு அவருக்கு பெரிய நன்றியை சொல்லுகிறேன் டைரக்டரு ராஜேஷ் சூசை அவர்களுக்கும் சூரியராஜ் அவர்களுக்கும் என்னோட நன்றி இந்த கதை வசம் எழுதி ஒரு சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுத்த எரிச்சூர் அரஞ்சன் சாரத்தும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் என் உடம்பு நடிச்சவங்க எல்லாத்தையும் பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் கொஞ்சம் பேசிடுவோம் ஃபஸ்ட்டு அந்த பயங்கர மலை இப்போ வருமா அப்போ வருமா கீழே எடுக்க சுழற்சி மேலே எடுக்க சுழற்சி ஏழு நாள் மலை ஆறு நாள் மலை பார்த்துருங்க வெளியே போகாதீங்க மேம்பாலத்தில் கார் பாட்டிக்கோங்க கார் கீழே பாட்டுறீங்க வெளியூர் போனவங்கலாம் இருங்க அதை ரசிபர் படம் வாங்கி வச்சுக்கோங்க பால் பாட்டு ஏழு வாங்கி வச்சுருக்கோம் பதினாறு வாங்கி வைக்கிறாங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நாலு மாதத்துக்குள்ளே பேசியிருந்தாங்கல்ல அப்போ படம் பண்ணலாம்னு ஒரு ஃபோன் ராஜா மகாராஜா அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சீஃபயில் ஒன்று பண்ணலாம் மழை பெய்யுது பரவாயில்லன்னு இல்லை பால் பாக்கிட்டு ஆர்வாங்க வாங்கினேன் போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இருந்து அன்னைக்கு எழுச்சியூர் ஆரம்பிந்தா ராஜேஷ் ஆரோ வீட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னாக்க சரி பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த ரைட்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேனே வந்து ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு ராஜேஷ் போயிட்டார் இன்னும் பயங்கர ஃபாஸ்ட்டான கதையாக இருக்கே அப்படின்னு அப்புறந்தேன் நான் நாலு போலீஸு நல்லா இருந்தவன் பண்ணேன் ஒரு டேரக்டர் விஷ்ணாங்க அவர்கிட்ட இருந்திருக்காரு லாலா சார்ட்ட இருந்திருக்காரு அப்படின்னு அவரை பற்றியும் நடந்து அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அரவிந்த் சார் நான்குடன் பேசினோம் அவர் கூட ஏன் பேசணும் பேசவே வேண்டாம் அவர் பேப்பரில் எழுதி கொடுத்து கீழே போட்டாலே அது தங்கா எடுத்தாலே சூப்பராக ஷூட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு கோடு போட்ட மாதிரி இருக்கும் நான் எழுத் சார்ட்டை ஒர்க் பண்ணும்போதே அவரை பற்றி எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும் என்னோடய மனம் பற்றிப்பார் தேசிங் ராஜா அந்த படங்கள் எல்லாம் ஒரு அவங்களோட எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும் பேசியிலே அவ்வளோ சிறப்பாக காமெடியாக பேசிகிட்டு இருப்பார் இன்னும் எவ்வளோ கதைகள் வச்சுருக்காருன்னே தெரியல அந்த ஒரு ஏரியாவில் ஒரு கதை இருக்குது இந்த ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ஸோ அவர்களோட திறமைக்கு இன்னும் இன்னும் பெரிய வகரத்தை அவர் தொடரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த தயாரிப்பாளர் நம்ம தயாரிப்பாளர் எஸ்எஸ் குரு சிங்கர் சார் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியலை என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போனோம் ஒரு மூணு மாதத்தில் எடுத்துகிட்டோம் அப்படி ரொம்ப சார் அம்மில்லாமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படி பேசக்கூடாது சார் நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் எடுத்துக்கலாம் கொஞ்சம் டிசைட் பண்ணோம் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணமுள்ளையும் எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண இடத்துலலாம் பதினாறு கேரம் அப்படிலாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை ஹீரோயினிக்கெல்லாம் மேக்கப் போட்டு வரையில மூன்றரை மணி நேரம் ஆகும் சார் மதியானம் ரெண்டு ஷார்ட்டு நான் எடுக்க எடுக்க முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேயில் இருந்துச்சு சார் அதை மூணு பேட்டா இங்கே வரையில ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷார்ட்டை எடுக்க முடியும் அப்படி பேசினா தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் கூப்பிட்டவுடனே காலையில ஏழரை மணிக்கு பொங்கலத்தின்னு உட்காந்துருவாங்க சார் அப்படிலாம் சொல்லிடாது அது கொஞ்சம் நல்லா இப்படி நம்ம சொன்னா எப்படி வேலை ஏறும்னு என்கிட்ட சொல்லுங்கள் முதல்ல நல்லா ஒரு ரெக்கார்டு போட்டு அனுப்பிச்சி விட்டுருங்க சார் பா பேசிகிட்டே இருங்க சார் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கங்கா கேமராமேன்னு நான் கருப்பன் படத்தில் பண்ணும்போதும் நாடு பண்ணும்போதும் கேமராமேன் சக்தி சாரோட ஹண்டு அப்போ ஏதாவது வேலை பார்த்துட்டு என்ன கங்கா இருந்தேன் இருங்கண்ணே உங்களை அழகாக்கிறதுக்கு தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்க்கணும் நீ அந்த விஷயத்தில் தோற்று போக சத்தியமா எனக்கு அழகாக்கவே முடியாது அப்படின்னா இந்த படத்தில் நம்ம ராஜேஷ் சூசை சொல்லும்போது என் தங்காதான் கேமராமேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தங்கா நீ எப்படியா கேமராமேன் ஆகிடணும் ஆயிடணும் ஆகணும்னு நான் மல்ல பல சீட்டில் சொல்லும்போது இங்கே தங்கா வந்து கேமராமேன் ஆயிட்டான் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் என்ன சினிமாவில் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது எல்லாமே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் அவனுக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாம் பக்கத்தில் இருந்தாங்க ஒன்றும் தனம்தான் சீர்கட்டை பிற பார்த்துக்கல சரக்கை பார்த்து வரல எதையுமே பார்த்து தூங்கவும் மாட்டான் இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன் ஒரு ஆறு பட்ட அது மாதிரி நான் அவ்வளோதான் அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேமரா நினைக்கிறேன் அவர் இன்னும் உயரங்கள் இருக்குது நீ வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை அடுத்து ஹீரோ அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் ராஜேஷ் சொல்லிக்கிட்டே இருந்தாப்புல என்னே அப்பா பையன் பையன் யார் அப்படின்னு விவேக்க கொண்டு வந்தது ஆமிச்சாங்க சத்தியம் சொல்லியா இப்படியெல்லாம் என்ன கலராக போகிறதுக்கும் பிள்ள வரக்குங்க என்ன கலராக இருக்கேன் பக்கத்தில் ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பிக்கு பக்கத்தில் நான் ஒரு சின்ன வயசில் ஒரு சின்ன வயசில் இல்லை காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன் கவிதாட்ட கேட்டுக்கிட்டேன் இன்னமு இன்னும் நிறையா இருக்க ஒரு விளையா லவ் பண்ணேன் அந்த பிள்ளை சவத்த பிள்ளை அந்த கம்பியை பிடிச்ச அப்படின்னு நின்னுச்சு நானும் பின்னாடி போய் அந்த பிள்ளை கம்பியை பிடிச்சி அந்த பின்னாடி அப்படின்னு நின்றுக்கிட்டே இருந்தேன் சாங்கு ஓடுறா போய் பழைய சைக்கல்கள் அதெல்லாமே கவிதை படிக்கிறது நின்று அப்படியே போயிட்டே இருந்தோம் அந்த பிள்ளை அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்த்துச்சு ஒன்றும் எதுக்கு அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்த்து நின்றுச்சேன் அந்த பிள்ளை கையை சக்கச்சுவே நின்றுச்சி என் கைய என் கையை கண்ணக்கரையே இருந்துச்சு அப்போ கையை விட்டுட்டு பேக்கு சீட்டு வழியாக ஏறி இறங்கி ஓட வேணாம் நான் புரியுது இவ்வளோ ஒரு கலரான பிள்ளையை போய் நம்ம போய் லவ் பண்ணுறோன்னு வரட்ட முடியுமா இல்லை போய் அந்த பிள்ளைய போய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அது மாதிரி எனக்கு விவேக் வந்து சமத்த பிள்ளை சரி அதுக்கப்புறம் என்னென்னா இந்த சீரியல்ஸ் சீரியல்ஸு இதில் எல்லாம் நடிச்சவங்க எப்படி எப்படி பண்ணுவாங்க இதில் எப்படி இருக்கும் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு மனசில் ஓடும் சூப்பராக பண்ணேன் நல்லா பண்ணீங்க நல்லா ஒரு நாள் சொன்னார் சொல்லும்போது இல்லை உண்மையிலேயே நான் அப்பா அப்படிலாம் அந்த பாண்டிங் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குது எனக்கே ரொம்ப ஹாப்பி அப்படின்னேன் அப்படின்னு நான் நைட் சொன்னார் மறுநாள் காலையில் கேட்டேன் நீங்கள் சொன்னது இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு நைட் வச்ச உடனே நான் ஏன்னா முதல்ல நைட்டு அவர் இருந்த பொசிஷன் நாங்க இருந்த பொருஷன் அதனால் இப்போயும் எங்கே வெளியே போக்கு நம்ம காம்பவுண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் போச்ச உடனே இதை போய் அப்படி அப்படிலாம் நீங்கள் எதுன்னு சொல்லிடறாங்க சீரியல் நாங்கள் நடிப்போம் எல்லாம் பண்ணுவோம் அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க என் செல்லு சரியில்லை அப்படிம்போம் கூட நடிக்கிற லேடிஸ்கிட்ட அப்போ என்ன அவங்க நம்பர் வாங்குறதுக்கு அவ்வளோ ஒரு கேவலமான எண்ணம் உங்கள் போட்டால் எடுங்க உங்கள் கேமரா நல்லா சொல்லு அதில் எடுத்து எனக்கு அனுப்புங்க இல்லை நம்பர் வந்துடும்ல அப்படி வந்து உங்கள் போட்டால் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஐராட்ட சொன்னேன் ஐராவும் எடுத்து அனுப்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நம்பவே மாட்டேங்க நீ காலையில் கூட சிபிஐல சொல்லிச்சு ஆஃபீஸில் ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றீங்க ரொம்ப தேங்க்ஸ்ப்பா ஆமாம் பொழுது நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ ஏன் நீங்கள் ஃபோன் பண்ண மாட்டீங்க கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் இந்த சீரீஸில் நிறைய பேர் எல்லா பேருமே நல்ல கேரக்டர்ஸு எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லோருமே ஒரு வேறுபாடே இல்லை இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை இது மஞ்சுவாக இருக்கட்டும் ரோஸ்லிங்காக இருக்கட்டும் பரிமலாவாக இருக்கட்டும் அவங்க தேவியாவாக இருக்கட்டும் எல்லா பேருமே அப்புறம் தங்கலாங்கில் மெயினூரில் நான் அடிச்சாரு தம்பியாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்கும் அந்த செட்டுக்கு ஓரமாக ஒரு ரூம் இருக்கும் அந்த ரூமில் ஒரு ஏசி இருக்கும் அதை நீங்கள் போய் தங்கிக்கங்கன்னாங்க நான் அங்கே போய் முதல் அஞ்சாறு நாள்மே அங்கே இருந்தேன் அதுக்கப்புறம் எப்போ போய் சிங்கப்பள்ளி கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிடும் போதெல்லாம் டேரக்ட்ரு அஸ்டெண்ட் வந்துட்டு சார் அந்த ரூமில் சிங்கப்பள்ளி இல்லை சார்மா அப்படியா இந்த லேடிஸ்க்கெலாம் ஒரு ரூம் போட்டிருக்கு அங்கே இருக்காருன்னு உடனே போய் உண்மையில அங்கே தான் சார் உட்காந்துருக்காரு அவர் ஏன் சார் அங்கே போய் யாரு இல்லை சார் இந்த வயசு நல்லா இருக்குது அவருக்கு தான் போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்புறம் அவங்களுக்கும் அந்த டெத்து வீடுன்னு தெரியாது அவங்களுக்கு அப்படி ஒரு சீக்கிரம் நடுதுன்னு தெரியாது எங்கேயாவது ஃபோன் பண்ணி என்னைக்காவது புரோட்டாவாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் ஒரு பத்து மணியாக இருந்தாலும் அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க சீப்பை அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுச்சு ஒன்றே ஒன்று கவுசி தாக்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் நான் கேட்கும்போது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்னாங்க அப்புறம் உள்ளே பார்த்தோம்னா ஒரு டெட்பாடி எப்போயுமே இருந்துக்கிட்டு இருக்கு அன்னையெல்லாம் டெட்பாடியாக நினச்சா பாருங்க அவரெல்லாம் பாவம் அவர் எப்படி டெட்பாடி உட்காந்துருக்கார் ஹஸ்பண்டாக சொல்கிறாரு தம்பி யூரின் போயிட்டு வந்து உட்கார்ந்து வச்சாங்க அவன் போய் என்ன சொல்லணும் சார் அந்த ஆர்டிஸ்ட் யூரின் போகணுன்னு தானே சொல்லணும் சார் டெட் பாடி யூரின் போடணும்னு கேட்குது போக சொல்லலாம் ஆமாம் நான் பக்கத்தில் இருந்தேன் நீ பயம் இல்லை அவர் பேரை கேட்டு அவர் ஆர்டிஸ்ட்டு போகிறாங்க நீ டெட்பாடி யூரின் யூரியன் போகணுன்னு இப்படியாரா பேசுவாங்க அவரும் அண்ணே டெப்பாடே நீங்கள் போங்க இவர் நாடியே கழட்டாமல் கண்ணாடியை கழட்டாமல் பதினோரு மணிங்க இந்த பக்கம் பட்டைக்கிட்ட எல்லாம் பூச்சிட்டு வீட்டை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போடுறேன் அங்கிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்துருச்சு ஓடுறாங்க யாரோ ஒருத்தருக்கு நாடி கட்டி போட்டு வர்றாங்க நான் தானே என்ன அங்கிட்டலாம் யாராவது கூப்பிட்டு போவோம் என்ன கூட ஆனால் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி அதாவது ரொம்ப உட்காந்தே இருக்கணும் டைலாக்லாம் கேட்டார் ஒரு ஒரு டைலாக் தரையிலையா ஒரு ஒரு டைலாக்ல பிளாஸ்கட்லேயாவது போட்டுக்கோங்கயா அப்படி மாதிரி தரல ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது செருப்பு டெட் பாடி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து இறந்தவொடனே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்கிற மாட்டோம் மறுநாள் கூட வச்சுக்கிற மாட்டோம் ஐம்பதாயிரம் ரூபா செருப்பு வாங்கினா கூட வாசலில் கட்டி வைக்கிறோம் பத்து ரூபா குங்குமம் தலை வரைக்கும் இருக்கணும் ரூபா செருப்பு வாசல் வரைக்கும் நேரம் நம்மளை கட்டிக்காத்தவன் நம்மளை சுற்றி சேர்த்து வச்சேன் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சமந்தவனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிறோம் அந்த மாதிரி செருப்பையும் இந்த டெட் பாடியும் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதர் ஒருத்தர் போயிட்டே இருந்தான் பையனை கூப்பிட்டு போயிட்டே இருந்தான் ஃப்ரெண்டுக்கு போகணும் இருந்தான் டேய் தம்பி ஏ என்னடா கிட்டே என்னடா இல்லை என் பையனை கூப்பிட்டு வந்தேன் அந்த தாலுகாபிஸுக்கு போனோம்னே ஏதோ திடீர்னு தூங்கிட்டேன் உன் வீட்டில் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு நான் அப்புறம் வந்து சாய்ந்திர அவனை தூக்கி போய் கூப்பிட்டு போயிட்டாரே ஏ கொண்டு போட கொண்டு போடா நம்ம பிள்ளைடா என் ஒய்ஃப் இருக்கு நீ போய் பார்த்துக்கிறேன் கொண்டு போய் குழந்தைய விட்டு போடானா சரிண்ணா ஒரு பத்து நாள் கழிச்சு ஏய் ரேஷன் ரேஷன் ஒரு ரசி வாங்கினேன் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடா நான் காலையில் வந்து எடுத்துக்கிறேன் ஆ வச்சுட்டு போடான்னு வச்சுக்கேன் அப்புறம் போயிட்டே இருந்தேன் என் செருப்பு செருப்பை தூச்சு உன் வீட்டில் போட்டு போகிறேன் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னு ரெண்டாவது வழக்கமாக உன் செருப்பை கொண்டு வந்து போகிறதுக்கு எப்படி தான் கிடச்சா பட அப்படின்னா நோக்கில அதுக்கடுத்து டே எங்கள் அப்பா சித்துக்குன்னாரு ஓட்டு தான் இருந்தால் கட்டு போகிறேன் இன்னைக்கு மழை வந்துருச்சு அங்க பிறக்க மாட்டேங்கு வேற ஏதோ சொல்லிக்கிட்டு தான் இங்கே நான் வீட்டு வாசலில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து தூக்கிட்டு போகிறேன்னு உன்னே கொன்னே உடனே போனத்தை கொண்டு வந்து எங்கடா வைக்கிறேன் ஸோ இந்த செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்தில் கொடுக்குற மரியாதை என்ன இருக்குது ஆனால் அதை அந்த செருப்பையும் அந்த டெட் பாடியும் வச்சு அவ்வளோ அழகாக எழுச்சிடுறாருன்னு சார் எழுதியிருக்காரு அவ்வளவு காமிக்கலாம் எழுதியிருக்காரு அதை அவ்வளவு சுவையாக அருமையாக ராஜேஷ் சூசை எழுதியிருக்கார் நம்ம ராஜேஷ் சூசைக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா ஃபஸ்ட்டு செருப்புகள் ஜாக்கிரதை டேரக்டர் பை ஜி ஃபிலிமில் டேரக்டர் பை ராஜேஷ்னு நம்ம எம் ராஜேஷ் சாரை போட்டு விட்டாங்க என்ன நினச்சேன் பெரிய வேலை தான் வந்திருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ராஜேஷ் சூசையை போய் போடுறாங்க நல்லது உங்களுக்கு அது சதவாரி மாதிரி ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் ஓகேவா ராஜேப்பாரே வாலிபர் சங்கத்திலேருந்து நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம் அப்போ கூட இன்டர்வியூவில் கூட நாங்கள் கடவுள்குமாரு அப்போ நாங்கள் பண்ணும்போது டைரக்டரா ரைட்டராக அப்படிங்க ஒரு செகண்ட் கூட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட கேப்பே இல்லை ரைட்ரு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னார் ஸோ அவர் அந்த அளவுக்கு அந்த ரைட்டிங்கை ரொம்ப நேசிக்கிறார் ஸோ இங்கே உட்காந்துருக்க எல்லாரும் இங்கே வேலை அனைவருக்கும் நன்றி நன்றி ஜி ஃபை கௌசிக் சார் சிங்காரன் சாரில் அவங்களோட மிகப்பெரிய உழைப்பில் இந்த படம் வந்திருக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தரையும் ஒம்பது தொண்ணூற்றம்பது ரூபா கேட்கவே இல்லை உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாேருக்கும் சேர்த்து தான் தொண்ணூற்றம்பது ரூபா இருக்கிறார் ரொம்ப கம்மி கூட கூட இரநூறுவா போட்டு விட்டு அதை கொஞ்சம் பார்த்துருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாருங்கள் பெல் பட்டன் கூட இருந்த அமுக்குங்க செருப்புகள் ஜாக்கிறதே கொண்டாடுங்க இங்கே இருக்க இந்த இந்த சின்ன டீம் இந்த டீம் பெரிய பிளாட்ஃபார்முக்கு இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும் அதுக்கு உங்களுடைய எல்லா சப்போர்ட்டும் வேணும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு யாராவது நாளைக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அந்த பயத்துலேயாவது சப்போர்ட் பண்ணுங்கள்